ChinnaMarumagalல அடுத்த நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்வி பேர்ல சொத்து எழுதி வச்ச ராஜாங்கம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் அப்பட்டமா உண்மை தெரிஞ்சு போயிருது. போசு மருந்து எடுத்துட்டு வரல, ராஜாங்கம் இவ்வளவு தூரம் உயிரோட நின்று பேசுறாருன்னா அதுக்கு காரணமே தமிழ்ச்செல்வி தான். தமிழ்ச்செல்வி தான் மருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்ற விஷயம் ஆதாரபூர்வமா எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்துக்கும் நிரூபிச்சிடறாரு. இதை பார்த்ததுமே வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் பார்த்தா மனசே கேட்கல. அப்பத்தா ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க, ஐயா ராசாங்கம், நான் உங்ககிட்ட சொன்னா தப்பா எடுத்துக்கிற மாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்ன அத்தா என்னன்னாலும் சொல்லு அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்கவும், அந்த கேடுகட்ட பைய பொறுக்கி பைய திருட்டு பைய அந்த போசு பயலுக்கு போய் 1 கோடி ரூபா கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனா இம்புட்டு தூரம் என் புள்ள நீ உசுரோட இருக்கேன்னா அதுக்கு காரணம் இந்த வீட்டு சின்ன மருமக தமிழ்ச்செல்வி. அவளுக்கு நீ 1 கோடி ரூபா கொடுக்கறதுல என்னையா தப்பு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், இல்ல அத்தா அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஈஸ்வரி, தாமரை, சித்ரா இவங்களுக்கெல்லாம் பார்த்தா ரொம்ப ஜாலியா இருக்கு. அப்பாடா மாமா மனசு இன்னும் மாறல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன ஆத்தா என்ன ஒரு மாதிரியா பாக்குற அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லவும், என்ன நீ 1 கோடி ரூபா கொடுக்க சொன்னதுக்கு நான் வேணான்னு சொன்னேன், அதுக்கா அப்படி பாக்குறியா? நீயாவது 1 கோடின்னு தான் ஆத்தா சொல்ற, நான் பல கோடி மதிப்புள்ள நம்ம வீட்டு சொத்தையே தமிழ்ச்செல்வி பேர்ல எழுதி வைக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும் அப்பத்தாவும் சேதுவும் பார்த்தா அவ்வளவு சந்தோஷமா பாக்குறாங்க. ஆமா ஆத்தா, இம்புட்டு தூரம் அம்புட்டு கஷ்டப்பட்டு வயிற்றுல பிள்ளையும் சுமந்துக்கிட்டு உசுரை கையில புடிச்சுக்கிட்டு அந்த விசக்கடி வண்டுகிட்ட இருந்து மருந்தை எடுத்த ஒரு பொம்பளை புள்ள இம்புட்டு தூரம் ஒரு விஷயம் பண்ணிருக்கு. அதுவும் நம்ம வீட்டு மருமக, அதுவும் அந்த பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய பேரு புகழ் பெருமை எல்லாத்தையும் ஒருத்தன் தட்டி பறிச்சிருக்கான். இம்புட்டு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா நான் எப்படி ஆத்தா பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்? தமிழ்ச்செல்வி பேர் மேல இந்த வீட்டுல இருக்கக்கூடிய பாதி சொத்தை தமிழ்ச்செல்வி பேர் மேல நான் எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் ஈஸ்வரி சாவித்திரிக்கெல்லாம் பார்த்தா பயங்கரமா கோவம் வந்துருது. என்னன்னே என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், இதுல யாரும் குறுக்க தலையிடக்கூடாது, இது என்னுடைய முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும், அண்ணே நீ சொல்றதை ஒத்துக்கிறேன், இந்த அளவுக்கு மருந்து எடுத்திருக்கா ஓகே சரிதான், ஆனா அதுக்காக அவ பேர் மேல சொத்து எதுக்கு? நீ எப்படி போஸுக்கு 1 கோடி ரூபா கொடுக்குறேன்னு சொன்னியோ அந்த மாதிரி 1 கோடியை தூக்கி அவ கையில கொடுத்துட்டு போ, அதை விட்டுட்டு பல கோடி மதிப்புள்ள சொத்தை அவளுக்கு எழுதி வைக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சாவித்திரின்னு சொல்லவும், இங்க பாருங்கடி, என் பிள்ளை ஒரு முடிவு எடுத்தானா அது எல்லாமே சரியாத்தான் இருக்கும், நீங்க வாயை முடிக்கிட்டு சும்மா நில்லுங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், அப்பதான் தமிழ் மாமா நான் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னம்மா அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கிறாரு. இல்ல மாமா, எனக்கு சொத்தோ பணமோ இதெல்லாம் எதுவும் வேணாம், இது என்னுடைய கடமை மாமா. நீங்க யாரு? என்னுடைய மாமனாரு. என்னுடைய மாமனார் இந்த அளவுக்கு உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கையில பார்த்து கை கட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது மாமா. என்னால முடிஞ்சதை நான் பண்ணேன், அவ்வளவுதான். இந்த சொத்தை எதிர்பார்த்தோ பணத்தை எதிர்பார்த்தோ நான் பண்ணல. நீங்க என் பேர்ல சொத்தையும் எழுத வேணாம், எனக்கு நீங்க 1 கோடி ரூபா பணமும் கொடுக்க வேணாம். அப்படியே நீங்க கொடுத்தாலும் அதை ஏத்துக்கிற மனசு எனக்கு கிடையாது, அதெல்லாம் எனக்கு வேணாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், பாத்தீங்களாடி பாத்தீங்களா, அவளுடைய கால் தூசிக்கு நீங்க பெறுவீங்களாடி? பாரு, ராசாங்கமே வந்து 1 கோடி தாரேன், சொத்துல பாதி எழுதி வைக்கிறேன், பல கோடி மதிப்புல சொத்து எழுதி வைக்கிறேன்னு சொல்றேன். ஆனா அதெல்லாம் பெருந்தன்மையா வேணான்னு சொல்றா தமிழ்ச்செல்வி. ஆனா இந்த ஈஸ்வரி 1 கோடி ரூபாய எம்புட்டு நாளா கேட்டுக்கிட்டு இருக்கா, 1 கோடி தாங்க 1 கோடி தாங்கன்னு. பாத்துக்குங்கடி, இவட்ட இருந்து கத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், நீ அவளுடைய பெருமையெல்லாம் பாடினது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. சரிம்மா தமிழ், நீ சொல்றதை நான் கேட்டுக்கிறேன். ஆனா நீ இனிமேலு அவுட் ஹவுஸ்ல தங்கக்கூடாது. இனிமேலு நீ இந்த வீட்டில தான் இருக்கணும். அவுட் ஹவுஸ்ல அந்த அளவுக்கு வசதியெல்லாம் கிடையாது. நீ இனிமேலு இந்த வீட்டுல சேது ரூம்ல தான் நீ தங்கணும். இது நான் உனக்கு போடுற கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ராஜாங்க சொல்லவும், இல்ல மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்செல்வி மறுப்பு சொல்லையில, நீ இதுக்கு எந்த மறுப்பும் சொல்லக்கூடாது. நீ சொன்னதை நான் கேட்டேல, எந்த சொத்தும் வேணாம் பணமும் வேணாம்னு சொன்னேல, அதை கூட நான் ஒத்துக்கிறேன். ஆனா இப்ப நான் சொல்றது என்னுடைய உத்தரவு, என்னுடைய ஆசைக்காக நீ இதை செஞ்சுதான் ஆகணும். இனிமேல் நீ அவுட் ஹவுஸ்ல தங்கக்கூடாது. அவுட் ஹவுஸ்ல வேணா மலர் இருக்கட்டும், மலர் அது விருப்பப்பட்டு போன விஷயம். அவுட் ஹவுஸ்ல மலர் இருக்கட்டும், மலர் இங்கே தங்கன்னாலும் அதுல எனக்கு எந்த ஆட்சேபணமும் கிடையாது. மலரும் இந்த வீட்டுல இருந்தாலும் சரி, நீ இந்த வீட்டுல இருந்தாலும் சரி, நீங்க இனிமேல் அவுட் ஹவுஸ்க்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லவும், சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஈஸ்வரிக்கு பார்த்தா வயிறு பத்துக்கிட்டு எரியுது. அப்பதான் ராஜாங்கம் போச பார்த்து, போசு நீ இனிமேல் இந்த வீட்டுல ஒத்த நிமிஷம் இருக்கக்கூடாது, நீ இனிமேல் அந்த கொட்டகையில தான் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும், மாமா என்ன மாமா இது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், இங்க பாரு ஈஸ்வரி, நீ இதுல ஏதாவது பேசுனேன்னு வையி, மொத்தமா நீயும் போய் கொட்டையில தங்குன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லவும், ஈஸ்வரி பார்த்தா வாயை மூடிடுது. இது நான் உன் மகனுக்கு கொடுக்குற தண்டனை, ஒருத்தவங்களுடைய உழைப்ப திருடி இருக்கான், அதுக்கு நீ வேற வக்காலத்து வாங்குறியா? இனிமேல் அவன் அந்த கார் ஷெட்ல தான் தங்கணும். நானா மனசு மாதிரி அவனை எப்ப இந்த வீட்டுக்குள்ள வர சொல்றேனோ அப்பதான் அவன் இந்த வீட்டுக்குள்ள வரணும், அது தட்டிக்கு அவன் அந்த கார் ஷெட்ல தான் தங்கணும் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லவும், ஈஸ்வரியும் பார்த்தா வேற வழி இல்லாம அமைதியா இருக்கு. போசு பார்த்தா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு கார் ஷெட்டுக்கு தங்க போயிடறான். இதை பார்த்துட்டு சாவித்திரியும் தாமரையும் நக்கலா சிரிச்சுக்கிட்டு இருக்குங்க. சேது பார்த்தா தமிழ்ச்செல்வியுடைய கையை பிடிச்சு, வா தமிழ் நம்ம ரூமுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சேது கூட்டிட்டு போறாரு. தமிழ் பார்த்தா அப்படியே சேதுவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தா பார்த்தா ரெண்டு பேர்த்தையும் பார்த்து அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. ஐயா பெரிய மந்த கருப்பு, உங்க புண்ணியத்தால எப்படியோ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரூமுக்கு பார்த்தா சேதுவும் தமிழும் வந்துடுறாங்க. சேது பார்த்தா தமிழை கட்டி பிடிச்சி நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப நன்றி தமிழ், நீ தான் மருந்து எடுத்திருக்க, ஆனா உனக்கு கிடைக்க வேண்டிய பேரு புகழும் மரியாதை எல்லாத்தையும் இவன் தட்டி பறிச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு போஸை பத்தி பேசவும், சரி விடுங்க எல்லாம் உண்மையும் தெரிஞ்சு போச்சுல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்பதான் தமிழை பார்த்தா சேதுவை பார்த்து கேக்குறாங்க, இப்ப என் மேல உங்களுக்கு கோபம் இல்லையா? என் கூட பேசாம இருந்தீங்க, இப்ப என்னன்னா ரூமுக்கு கையை பிடிச்சு கூட்டிட்டு வரீங்க, கட்டி பிடிக்கிறீங்க, என் மேல இருந்த கோபம்லாம் போயிருச்சு அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், உன் மேல இனிமேல் நான் எதுக்காக கோவப்பட போறேன், என் உசுருக்கு மேலா நினைக்கிறேன், என் அப்பா உசுரை நீ காப்பாத்திருக்க, இனிமேல் உன் மேல நான் கோவப்பட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி சேது தமிழ்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காரு.